நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். மூலாதார சக்கரம் முதல் கொண்டு ஆக்ஞா சக்கரம் வரை எவ்வாறு நம்ம உடம்புல செயல்படுது, அது செயல்படுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, அந்த சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் பாதிக்கப்படும் போது நமக்கு ஏற்படுகின்ற பலவீனங்கள், மாற்றங்கள் என்னங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம். அந்த வகையில் இன்றைக்கு ஏழாவது சக்கரம் தலைமை சக்கரமாக இருக்கக்கூடிய சஹஸ்ரஹாரம்னு சொல்லக்கூடிய சக்கரத்தை பற்றி இன்றைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு பொதுவாக உடல் ரீதியான சக்கரங்களாக இந்த ஆறு சக்கரங்கள் இருந்தாலும் இந்த ஏழாவது சக்கரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு நம்முடைய ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் சாதாரண மனிதனிலிருந்து நாம் விலகி இருக்கக்கூடிய தெய்வத்தன்மையையும் நமக்கு கொடுக்கக்கூடிய சக்கரம்னு சொல்லலாம். யாரெல்லாம் எனக்கு ஆரோக்கியம் மட்டும் போதும்னு நினைக்கிறோமோ நம்ம அந்த ஆறு சக்கரங்கள் போதும். ஆரோக்கியத்தை விட ஆன்மீகத்தை விட நாமே இறைவனாக வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில் இருப்பவர்களுக்கு இந்த ஏழாவது சக்கரம் ரொம்ப முக்கியம்னு சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு நீண்ட ஆயுளோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒரு முயற்சியின் காரணமாகவோ அல்லது இயற்கை விதியாகவே அவர்களுடைய சக்கரம் பிரபஞ்சத்தோடு மிகப்பெரிய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை நிகழ்வாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த சக்கரத்துடைய முழுமையான பலனை பெற முடியும் அப்படிங்கிறது ஒரு நியதி. பொதுவாக இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சித்தர்கள் முதல் கொண்டு இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வித்தியாசமாக பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இந்த ஒரு சக்கரத்துடைய தூண்டுதல் இயற்கையாக நடந்திருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம்னு சொல்லலாம். நம்முடைய தலைக்கு மேலே ஒரு கிரீடம் வைத்தது போல இருக்கக்கூடியதுதான் இந்த சஹஸ்ரஹார சக்கரம்னு சொல்லுவோம். வெண்மை நிறம், வெண்மைனா எந்த அளவுக்கு வெண்மைனா ஒரு இந்த வெண்மையை ஒரு லட்சம் பங்கு நீங்க பிரித்தால் கூட ஒரு கரும்புள்ளியை காண முடியாத அளவுக்கு வெண்மை வருது இல்லையா, அந்த வெண்மை நிறத்தை கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இதற்கு தேவையானது என்னன்னா தூய எண்ணம்னு சொல்லுவோம். ரொம்ப அழகான தூய எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் நம்ம இறை நிலைன்னு சொல்றோம்ல. இந்த இறை நிலைக்கு காரணம் இந்த தூய எண்ணம். அந்த தூய எண்ணத்துடைய வெளிப்பாடாகத்தான் இந்த சஹஸ்ரஹார சக்கரம் இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். தெய்வ சிந்தனை, தெய்வ விழிப்புணர்வு, என்லைட்மெண்ட்னு சொல்லக்கூடிய நாம் ஏன் எவ்வாறு இருக்கிறோங்கிற ஒரு புரிதல் நமக்கு வரும்போது இந்த சஹஸ்ரஹார சக்கரம் அதற்கு காரணமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். இதோடைய இம்பேலன்ஸ், இது வந்து முறையா இல்லைன்னா இன்றைக்கு தெய்வ நம்பிக்கை அல்லது ஆன்மீக நம்பிக்கை அல்லது நல்லது கெட்டதுல நல்லது அப்படிங்கிற விஷயத்தை பாராமல் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே இந்த சஹஸ்ரஹார சத்து மிகப்பெரிய அளவுல அந்த சக்கரம் தடைப்பட்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். எப்பொழுதுமே வந்து குழப்பத்தோடு இருப்பது, டிப்ரெஷன் சொல்லக்கூடிய மன அழுத்தத்தோடு இருப்பது, எல்லாத்துக்கும் மேல நம்ம சுற்றி இருக்கக்கூடிய பொருட்களிலிருந்து தொடர்பை வெளிப்படுத்தி கொண்டு தனியாக இருக்க முயற்சி செய்வது, மனநோயோடு இருப்பது எல்லாமே இந்த சஹஸ்ரஹார சக்கரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்கள்னு நம்ம சொல்லலாம். பொதுவாக இந்த சஹஸ்ரஹார சக்கரத்துடைய சக்தி பீடம், சக்தி ஓட்டம் தடைப்படும் போது நமக்கு ஏற்படக்கூடிய அறிகுறிகள் என்ன? மிக கடுமையான தலைவலி, சொல்லக்கூடிய முடிய அளவுக்கு இல்லை, மிக கடுமையான தலைவலியோடு இருப்போம். தலைவலிக்கான மாத்திரைகள் முதல் கொண்டு தலைவலிக்கான எந்த சிகிச்சையை நீங்க எடுத்தாலும் தலைவலி பலன் கொடுக்காது. உங்களுக்கு மாத்திரை போட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் குறைவா இருக்கும். மீண்டும் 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 இதே பிரச்சனையோடு நம்ம ஓடிட்டு இருக்கோம் பாருங்க. இதுதான் முதல் அறிகுறி. இரண்டாவது மிக கடுமையான மன அழுத்தம். இன்றைக்கு எல்லா மனநோயாளிகளுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்த நோய்களும் நீங்க பார்க்கக்கூடியது சஹஸ்ரஹார சக்கரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலவீனமாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அதே போல நம்ம எங்க இருக்கோம், என்ன செய்யறோங்கிற ஒரு புரிதலற்று நாம் இருக்கக்கூடியது கூட, அதே போல பிரச்சனைக்கான தீர்வு நம்ம கண் முன்னால் இருந்தாலும் கூட அந்த தீர்வை தேடி சென்று அதை முயற்சி செய்து அதற்கான தீர்வை தேடிக்கொள்ளாமல் அப்படியே ஒரு மரம் போல அமர்ந்திருப்பது, மரம் போல இருப்பது, என்ன சொன்னாலுமே கேட்காமல் தனியான ஒரு உலகத்தில் கற்பனையோடு இருக்கக்கூடிய நிலை, ஃபீலிங் லாஸ்ட்னு சொல்லுவோம் பாருங்க, அதுதான் வந்து சஹஸ்ரார சக்கரம் நம்ம உடம்புல முழுமையான ஒரு திறனற்று இருக்கிறது அப்படின்னு சொல்லுவதற்கான முதல் அறிகுறின்னு சொல்லலாம். இன்றைக்கு போதை பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே இன்றைக்கு சஹஸ்ரார சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் தடைப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். எல்லா விதமான மனநோய்களும் மனம் சார்ந்த நோய்களுக்கு காரணமே இந்த சஹஸ்ரார சக்கரத்தில் இருக்கக்கூடிய மாற்றம் சொல்லலாம். அதே போல ஸ்பிரிச்சுவல் பிலீஃப் இல்லாமல் இருக்கிறது, ஒரு ஆன்மீகத்தின் மேல் பிடிப்பில்லாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே தன்னலம்னு சொல்லக்கூடியதுல நூறு சதவீதம் தன்னை தவிர எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை, தன்னுடைய தேவைக்காக மற்ற உயிர்களை கூட கொல்ல துணிகின்ற ஒரு நிலை அப்படின்றல இதுதான் சஹஸ்ரஹார சக்கரம் மிகப்பெரிய அளவில் சக்தி ஓட்டம் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது அப்படிங்கிறது சொல்றது. அதே போல மொத்த உலகமும் எனக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தன்னையும் வருத்தி கொண்டு பிறரையும் வருத்தக்கூடிய இந்த தீவிரவாதிகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த குரூப் எடுத்தோம்னா அவங்க எல்லாருமே சஹஸ்ரஹார சக்கரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதே போல பக்கவாத நோய் கொண்டு, அல்சமியர் நோய் கொண்டு இன்றைக்கு வருகின்ற எல்லா விதமான நரம்பு சார்ந்த நோய்களுக்கும் காரணம் என்ன, இந்த சஹஸ்ரஹார சக்கரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ யோசிச்சு பாருங்களேன், நம்ம வீட்டிலேயே ஒரு மனநோயாளி இருக்காங்க அல்லது மனம் சார்ந்த அழுத்தத்தால் நாமே அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம்னா இந்த சஹஸ்ரஹார சக்கரத்திற்கு வரக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதை விடுத்து நம்ம என்ன மருந்துகள் சாப்பிட்டாலும் அது நமக்கு உபயோகம் கொடுக்குமாங்கிறது ஒரு கேள்விக்குறி இல்லையா? அந்த வகையில இன்றைக்கு சஹஸ்ரஹார சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை சீராக்கக்கூடிய முயற்சிகள் தீர்க்க முடியாதுன்னு சொல்லுகின்ற நரம்பு நோய்களையும் மனநோய்களையும் கூட தீர்த்து விடும் அப்படிங்கிற ஒரு புரிதலை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மனநோய்கள் மற்றும் நரம்பு நோய்கள் இன்றைக்கு வெளிப்புற சிகிச்சை மருந்துகளால் தீர்க்கப்படாமல் போகும்போது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்தியை நாம் உள்ளே எடுத்து பிரபஞ்ச சக்தியை கிரகிக்கக்கூடிய ஆற்றலை நம் உடம்பில் இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களுக்கும் அதிகப்படுத்த ஆரம்பித்தோம்னா பிரபஞ்ச சக்தியுடைய ஒரு வழிபாடாக நமக்கு மிகப்பெரிய அளவில் தீர்க்க முடியாத நோய்கள் தீர்வதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையில இன்றைக்கு இந்த சஹஸ்ரஹார சக்கரத்தை சீராக்க, ஆரோக்கியமானதாக்க, அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தி உடல்ல இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களுக்கும் பரவி உடல் ஆரோக்கியப்பட நாம் செய்ய வேண்டிய முயற்சி இந்த மருந்துகளை அல்லது உணவுகளை தினசரி உணவில் வைத்துக் கொள்வதுதான். நம்ம வீட்டிலேயே ஒரு பக்கவாத நோயாளி இருக்காரு, ஒரு மனநோயாளி இருக்காரு, வழக்கமாக கொடுக்கக்கூடிய சிகிச்சைகளை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்னா அதெல்லாம் அப்படியே கண்டினியூ பண்ணணும். அது கூட சுலபமாக நான் சொல்லக்கூடிய சில உணவுகளை மட்டும் நீங்க சேர்க்க ஆரம்பிக்கும் போது அவர்கள் உடலுடைய சக்தி ஓட்டங்கள் சீராக ஆரம்பிக்கும் போது ஒரு பெரிய மாற்றம் அடைகிறத நாம பார்க்க முடியும். அந்த வகையில முதல் மருந்து வல்லாரை. வல்லாரை ஆக்ஞா சக்கரத்திற்கு மட்டுமல்ல சஹஸ்ரஹார சக்கரத்திற்கும் மிகச்சிறந்த மருந்து. அதனாலதான் இன்றைக்கு ஞாபக சக்தி சார்ந்த நோய்களுக்கும் ஞாபக சக்தியை கூட்டமும் குழந்தைகளுடைய கான்சென்ட்ரேஷனை இம்ப்ரூவ் பண்ணவும் சொல்லி நிறைய விஷயங்களுக்காக இன்றைக்கு இவை கொடுக்கப்பட்டு வருவதை பார்க்கிறோம். சஹஸ்ரஹார சக்கரத்தை தூண்டி ஆக்கப்பூர்வமான சிந்தனையை கொண்டு வந்து குழப்பமற்ற மனநிலைக்கு செல்வதற்கு மற்றும் மனநோய்களை நீக்குவதற்கும் இன்றைக்கு வல்லாரை மிகச்சிறந்த மருந்தாக இருப்பதற்கு காரணம் வெறும் உடலளவில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பலப்படுத்துவது மட்டுமல்ல, இன்றைக்கு பிரபஞ்ச சக்தியை உள்ளிழுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம உடலை மேம்படுத்துவதற்கு இந்த வல்லாரை முதலிடத்தில் இருக்கக்கூடிய மிக அழகான ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். அமுக்கரா கிழங்கு நான் ஏற்கனவே இந்த தொடர்ல தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது சொல்லியிருக்கேன். வாதபித்த கபத்துடைய குணங்களை சீராக்குவதிலிருந்து இன்றைக்கு சகசிரஹார சக்கரம் வரை அனைத்து சக்கரங்களையும் உடலுடைய அவயங்களையும் உடலுடைய எல்லா விதமான விஷயங்களையும் சரி செய்ய வேண்டும் அப்படின்னு வரணும்னா நமக்கு அமுக்கரா கிழங்கை போல சிறந்த ஒரு உணவே கிடையாதுன்னு சொல்லலாம். உற்சாக பானங்கள், காஃபி, டீ இதெல்லாம் சாப்பிட்றதை நிறுத்திட்டு வெறும் அமுக்கரா கிழங்கு சூரணத்தையே மூலிகை தீநீராக காலை மாலை சாப்பிடுங்களேன். நூறு நாட்கள் சாப்பிட்டு பாருங்களேன், நிச்சயமா உடம்புல ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்கிறத நீங்க உணர முடியும். துளசியுடைய பயன்களை பற்றி நான் நிறைய சொல்லியிருக்கேன். இன்றைக்கு துளசியை சாப்பிட்டால் மட்டுமல்ல, நாம் சுவாசிக்கின்ற காற்று துளசியில் பட்டு நம்ம மூக்குல படுகிறது அப்படின்னாலே நம்முடைய சக்கரங்கள் தூண்டப்படுவதை பார்க்க முடியும். எந்தெந்த கோவில்கள்லாம் இன்றைக்கு துளசியை பிரசாதமாக கொடுக்கின்றனவோ அந்த கோவில் நீங்க போய் பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாத நோய்களையும் மனநோய்களையும் நீக்கக்கூடிய மிகப்பெரிய கோயில்களுடைய தலமாக இருக்கிறத பார்க்க முடியும். எந்தெந்த கோவில்கள்ல இன்றைக்கு ஸ்தல விருட்சமாக துளசி இருக்கோ அந்த கோயிலுடைய இதிகாச புராணங்களை படிச்சீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவு முக்தியை கொடுக்கக்கூடிய தலமாக அவை இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். மிகப்பெரிய அளவு நமக்குடைய ஆன்மீக விழிப்புணர்வை தூண்டக்கூடிய தலமாக அவை இருக்கிறத பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நமக்கு உதவி செய்கின்ற ஒரு மிகப்பெரிய மிகச் சுலபமான ஒரு உணவு துளசின்னு நம்ம சொல்லலாம். குங்குளியம்னு சொல்லுவோம். பொதுவாக அந்த காலத்துலலாம் குங்குளிய போட்டு தான் புகை போடுவாங்க. கோவில்கள்ல, இறை வழிபாடு நடக்கக்கூடிய இடங்கள்ல, அரசவைகள்ல, அதே போல நியாயத்தின் வாதங்கள் நடக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல எல்லாம் இந்த காலத்துல குங்குளிய புகை போடுவாங்க. இந்த குங்குளிய புகை போடுவது எதுக்கு அப்படின்னா, நம்முடைய உணர்ச்சிகளற்று நாம் வேலை செய்ய வேண்டிய நிலைமை, அதாவது நடுத்தரமாக செய்ய வேண்டிய வேலை, அறிவுக்கு புத்திசாலித்தனத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, அதாவது இன்டெலிஜென்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய எமோஷனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம வேலை செய்யக்கூடிய எல்லா இடங்கள்லையும் குங்குளியம் இருந்த குறிப்புகளை நம்ம பார்க்கணும். குங்குளியத்தை சும்மா நம்ம வாழை சாம்பிராணி போடுவது போல போட்டாலே நமக்கு மிகப்பெரிய அளவில் இந்த சக்கரங்கள் தூண்டப்படுவதை பார்க்கும். ஏன் இன்றைக்கு நம்முடைய இறை வழிபாட்டு தலங்கள்ல குங்குளிய புகை போடுறோம்னா, அந்த இடங்கள்ல உட்கார்ந்து நம்ம தியானம் செய்ய ஆரம்பிக்கும் போது நம்முடைய எண்ணங்கள் நேரடியாக பிரபஞ்ச சக்தியோடு தொடர்புடையதாக மாறும்போது நமக்கு உடனடியான ஒரு ஆக்கப்பூர்வமான நல்ல விஷயம் நடைபெறுவதை நாம் பார்க்க முடியும். குங்குளியம் அந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நமக்கு செய்வதை பார்க்க முடியும். சந்தனம், இன்றைக்கு சந்தனத்தை விட சிறப்பாக இன்றைக்கு சகசிரஹார சக்கரத்தை தூண்டக்கூடிய ஒரு மருந்து கிடையாது. நம்ம ஏன் ஆக்ஞா சக்கரம் இருக்கக்கூடிய இடத்துல சந்தனத்தை பூசணும்னா, உடல்ல இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை செய்து ஆக்ஞா சக்கரம் வரையிலும் நம்முடைய சக்தி ஓட்டத்தை நம்ம சீராக்கிடலாம். ஆக்ஞா சக்கரத்திலிருந்து சகசிரஹார சக்கரத்துக்கு அது போகணும்னா நிச்சயமாக வெளித்தூண்டுதல்கள் தேவை. அப்படிங்கிறதுனால சந்தனத்தை நம்ம பயன்படுத்துறதை பார்க்கணும். தாமரை, இன்றைக்கு ஒவ்வொரு சக்கரங்களுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நிறமான தாமரை பூக்களாகத்தான் நமக்கு சொல்லுது. சஹஸ்ரஹார சக்கரம்ங்கிறது பல ஆயிரம் இதழ்களை கொண்டிருக்கக்கூடிய தாமரை பூத்தால் எப்படி இருக்குமோ அந்த தோற்றத்தை கொண்டிருக்கிறதா சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒளியை கொண்டு மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடியதுதான் சஹஸ்ரஹார சக்கரத்துடைய குணம்னே சொல்றாங்க. இன்றைக்கு அதை உணர்ந்தவர்கள், அதை பார்த்தவர்கள் அதை அவ்வளவு அழகாக நமக்காக எழுதி வைத்து சென்றிருக்கிறத பார்க்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தி தாமரைக்கு உண்டு. கற்பூரம்னு சொல்லுவோம். கற்பூரம் அப்படிங்கிறது நம்ம கோவில்ல ஏற்றக்கூடிய சூடம் இல்லை, உள்ளுக்கு சாப்பிடுகின்ற பச்சை கற்பூரம்னு சொல்லுவோம். பொதுவாக இந்து மதத்துல இறை வழிபாடுகள் வரும்போது கோவில்கள்ல இந்த குங்குலியம், இந்த துளசி, இந்த சாம்பிராணி, அதே போல இந்த கற்பூரம்ங்கிறது எல்லா இடத்திலும் இருக்கிறத பார்க்க முடியும். திருப்பதி கோவில்ல நம்ம போனோம்னா திருப்பதியில பெருமாளுக்கு இருக்கக்கூடிய அந்த வெண்மை நிறமான நாமம் நீங்க பார்ப்பது சுண்ணாம்பு கிடையாது, கற்பூரம், பச்சை கற்பூரம். அந்த அளவுக்கு அந்த இடத்துல வந்து ஆக்ஞா சக்கரம், நம்ம அந்த சுவாமியை வழிபட்டா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மன ஆனந்தம், மன அமைதிக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரி பச்சை கற்பூரங்கள் பல மடங்கு அதிகமான அந்த இறைத்தன்மையை நமக்கு கொடுக்கறதுனாலதான். அந்த அளவுக்கு பச்சை கற்பூரம் சகசிரஹார சக்கரத்தை தூண்டுவதற்கும் சகசிரஹார சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்கும் மிகப்பெரிய விஷயம்னு சொல்லலாம். ரோஜா இதழை பார்த்தோம், நம்முடைய அநாகத சக்கரத்துடைய தூண்டுதலுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய மருந்தாக பார்த்தோம். பார்க்கும் போதே மனதில் புன்னகையையும் பார்க்கும் போதே மனதில் மகிழ்ச்சியையும் ஊக்குவிக்கக்கூடிய முக்கியமான ஒன்றாக இருக்கிறத பார்த்தோம். அந்த அளவுக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்தாக ரோசா இதழ் இருக்கிறத பார்க்கிறோம். சடாமஞ்சிலுடைய பயன்பாடுகள் விஷுத்தி சக்கரம், ஆக்ஞா மற்றும் சகசிரஹாரம், இந்த மூன்று சக்கரங்களையும் மிகப்பெரிய அளவில் பலப்படுத்தி நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய சக்தி சடாமஞ்சளுக்கு உண்டு. இன்றைக்கு தீர்க்க முடியாத நோய்கள்ல வலிப்பு நோய் இருக்கிறதையும், தீர்க்க முடியாத நோய்கள்ல மனநோய்கள் இருக்கிறதையும் பார்க்கிறோம். கட்டுப்படுத்த முடியாத மனநோயாக இருக்கும்போது சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நல்லவர்கள் கெட்டவர்கள் அப்பா அம்மான்னு கூட பார்க்காம அடித்து உதைத்து கலாட்டா செய்து பொருட்களை உடைத்து அந்த இடத்தையே நான்காக உடைத்து எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மனநோய்கள் கூட இந்த சடாமஞ்சிலை முறையாக பயன்படுத்தும் போது குறைந்து போய்விடுவதை பார்க்க முடியும். நமக்கு ஒரு கோப உணர்ச்சி ஏற்படுத்தும் போது நாம் வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், நம்முடைய செயல்கள் சில நேரங்கள்ல நமக்கு மட்டுமல்ல சுற்றி இருப்பவர்களுக்கும் மிகுந்த சிரமத்தை உருவாக்குறத பார்க்கிறோம். இந்த சிரமத்தை மாற்றக்கூடிய மிக அழகான ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சடாமஞ்சில நம்ம சொல்லலாம். அதிமதுரம் இன்றைக்கு வாத பித்த கபத்தில் ஆரம்பித்து உடல்ல இருக்கக்கூடிய ஏழு தாதுக்கள், ஓஜஸ், அதே போல ஐந்து அவயங்கள், நூற்றி எட்டு வர்மங்கள் வரை நம்மை பலப்படுத்தி நம்மை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய அருமருந்து எதுன்னு அதிமதுரம் தான். இன்றைக்கு இந்த மருந்துகளுடைய பெயர்கள்லாம் கேட்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கும். இதெல்லாம் நம்ம சில நேரங்கள்ல நம்முடைய பூஜைக்காக பயன்படுத்துவோம், சிலது நல்ல விஷயத்துக்காகவும், சிலது கெட்டது நடக்கக்கூடிய இடங்கள்லையும், சிலது பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியாம தினசரி சமையல்ல பயன்படுத்திட்டு இருப்போம். மஞ்சள், இஞ்சி, இது துளசி, இதெல்லாம். ஆனா இவையெல்லாம் உபயோகப்படுத்துவது வெறும் ஒரு காரணம், அதாவது இதில் இருக்கக்கூடிய மூலக்கூறு நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய இந்த நோயை குணப்படுத்த உதவுகிறது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கிடையாது. பஞ்சபூத கொள்கைப்படி ஒரு மூலிகையில் இருக்கக்கூடிய அந்த பூதங்கள்ல நீர் நிறைய இருக்கா, நெருப்பு நிறைய இருக்கா, ஆகாயம் நிறைய இருக்கா, என்ன இருக்குன்னு பார்த்து உடல்ல இருக்கக்கூடிய அந்த அவயங்கள்ல, தோஷங்கள்ல, தாதுக்கள்ல, சக்கரங்கள்ல என்ன மாற்றங்கள் இருக்கோ அந்த மாற்றங்களை சீராக்க இவை எவ்வாறு உதவுகிறதுங்கிற அடிப்படையில தான் நம்முடைய இயற்கை மருத்துவமோ ஆயுர்வேத மருத்துவமோ அமைந்திருக்கிறதே தவிர வெறும் அந்த கெமிக்கல் ஆல்கலாய்ட்ஸ் அந்த மாதிரி கிடையாது. ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா நான் சொன்ன பத்து உணவுகளுமே இன்றைக்கு இன்றைக்கு நம்முடைய தலையுடைய மேல் பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை வெற்றியாக்கக்கூடிய, வெற்றின்னு சொல்லக்கூடிய வாழ்க்கையை விட முக்தி அளிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கு ஞானத்தை அருளக்கூடிய, அடைந்த ஞானத்தை நாம் மட்டும் வைத்துக் கொண்டால் போதாது, உலகம் முழுவதும் நன்றாக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்னு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஆற்றலை நமக்கு வழங்கக்கூடிய சகஸ்ரஹார சக்கரத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய சக்தி சகஸ்ரஹார சக்கரம் வழியாக மூலாதார சக்கரம் வரை பரவும் போதுதான் நம்மால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்படிங்கிறதுனால அந்த சக்கரத்தை தூண்டி நம்மை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கும் நமக்கு உதவி செய்யக்கூடிய அழகான உணவுகளாக இருக்கிறத பார்க்கிறோம். இதை தனித்தனியாகவோ அல்லது ஒன்றாகவோ ஒரு உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கம். யாருக்கெல்லாம் இதெல்லாம் கிடைக்கல, எப்படி சாப்பிடணும்னு தெரியலன்னு நினைக்கிறீங்களோ மருத்துவமனையை தொடர்பு கொண்டீங்கன்னா அதுக்குன்னு இருக்கக்கூடிய காயகல்ப மருந்தை கொடுப்பாங்க. அந்த காயகல்ப மருந்தை தொடர்ந்து நாம் எடுக்கும்போது நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, ஆரோக்கியமான, இளமையான, பொலிவான, மகிழ்ச்சியான, வெற்றியோட கூடிய ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள், உடன்பிறப்புகள் மற்றும் தமிழ் சமுதாயம் எங்கெல்லாம் இருக்குமோ அங்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. இந்த வீடியோவை உங்களோட எல்லா சோசியல் மீடியாலும் ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்க. இந்த வீடியோ சார்ந்த கேள்விகள் மற்றும் உங்களுக்கு இருக்க சந்தேகங்களை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. எப்ப எனக்கு நேரம் இருக்கோ உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள முயற்சி செய்கிறேன் அதற்கான பதில்களை. மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.